என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை முருகன் அருளால் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று வைகாசி விசாகமாகும். முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகும். அனைவரும் இன்று முருகனை நினைத்து விசாக நாளான இன்று நாம் விரதம் இருக்கலாம். காலையிலிருந்து தொடங்கிய முருகனுக்கு விரதம் இருக்கலாம். விரதத்தில் நாம் பால், பழம் போன்றவற்றை மட்டும் சாப்பிட்டுவிட்டு மனதார நாம் முருகனை நினைத்து நம்முடைய வேண்டுதலை வைத்தால் அந்த முருகக் கடவுள் கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். முருகனுக்கு படையலாக முருகனுக்கு பிடித்த பஞ்சாமிர்தம், பால் பாயாசம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வைக்கலாம். எதுவும் இல்லை என்றால் 2 வெத்தலை, தேங்காய், பழம் வைத்து முருகனுக்கு நைவேத்தியம் வைக்கலாம். முருகன் மனம் குளிர குளிர அவருக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். இவ்வாறு செய்து விரதத்தை முடித்து.